பிக் பாஸ்ல இன்னைக்கான ப்ரோமோக்கு அப்புறமா முத்து சௌந்தர்யாவை கூப்பிட்டு பயங்கரமா வந்து கண்டிச்சிருக்காருங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, சௌந்தர்யா, ஜாக்லின், ரயான், மஞ்சரி 4 பேர் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ மஞ்சரி கூட நடந்த வாக்குவாதத்துல மஞ்சரியை பார்த்து சௌந்தர்யா பாத்தீங்கன்னா நாய் மாதிரி வந்து குறைச்சிருப்பாங்க. அதாவது மஞ்சரி பேசுறது நாய் கத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி வேணுனே வந்து கிண்டல் பண்ணிருப்பாங்க. அதுக்குடனே ரயானும் ஜாக்லினும் வந்து சிரிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல ஜாக்லின் பாத்தீங்கன்னா ஏதோ தப்பா போகுது அப்படிங்கறத புரிஞ்சுட்டு வீக்கெண்ட் எபிசோட்ல ஏதாவது கேள்வி கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற பயத்துல சௌந்தர்யா நீ பண்றது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்த பாத்தீங்கன்னா மஞ்சரி முத்து கிட்ட சொல்றாங்க. முத்து சௌந்தர்யா கிட்ட போய், சௌந்தர்யா நீ பண்றது ரொம்பவே வந்து தப்பு, இதெல்லாமே வந்து வெளியே வந்து ரொம்பவே தப்பா தான் போகும், நீ வாங்கின நல்ல பேர் எல்லாமே ஒரே நிமிஷத்துல வந்து தவிடு பொடி ஆயிரும், யாரா இருந்தாலும் கிண்டல் பண்றது தப்பு அப்படின்னு சொல்லி சொன்னதும் சௌந்தர்யாவும் அப்படியா அப்படிங்கிற மாதிரி நக்கலா கேக்குறாங்க. அதை உடனே முத்துவும் நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அப்புறம் உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கிளம்பிடுறாரு. முத்து சொன்னதை பத்தி உங்களோட கருத்துக்களை லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.